My V3 Ads குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் My V3 Ads நிறுவனம் பேசுகிறேன். என்னடா வாழ்க்கை இது, எத்தனை நாட்களுக்குத்தான் இந்த கஷ்டம், இன்னும் எத்தனை நாள் தான் பொறுத்துக் கொள்வது, இப்படி எதையெதையோ பற்றிய சிந்தனைகள், கவலைகள், நிம்மதியில்லாத உறக்கம், இப்படியே வாழ்ந்தே பாதிக்கப்பட்டு விட்டோம் கடந்த ஒரு வருடமாக. மீண்டும் தொடருமா, இல்லை இந்த ஆண்டாவது நம் வாழ்க்கை மலருமா? ஆயிரம் கேள்விகளோடும் ஆயிரம் கனவுகளோடும் நாட்களை கடக்க துடிக்கும் உங்கள் அனைவருக்கும் வரும் ஆண்டு இனிய ஆண்டாக அமையப் போகிறது. இதற்கு உங்களுக்கு உறுதுணையாக My V3 Ads நிறுவனம் கண்டிப்பாக இருக்கும் என்பதில் ஒரு துளியும் ஐயமில்லை. கடந்த ஆண்டு இந்த நிறுவனத்தில் கால் எடுத்து வைக்கும் போது எத்தனையோ கனவுகளோடு எப்படியாவது என் வாழ்க்கை தரம் உயராதா என்ற எண்ணத்தில் கடன்பட்டோ இல்லை கண்டதை வைத்தோ பணம் புரட்டி ஒரு பரிதவிப்போடு என்னோடு இணைந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். போன ஆண்டு போதாத காலம் என்றே கூறலாம், இனிவரும் ஆண்டு வசந்த காலம் என்றே கூறலாம். நிறுவனத்தின் கஷ்டத்தில் பங்கெடுத்து இத்தனை நாள் நம் நிறுவனம் மீண்டு வரும், மீண்டும் வரும் என்ற நம்பிக்கையோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே காத்துக் கொண்டிருக்கிறது. இனி வரும் ஆண்டுகள் யாவும், அதில் வரும் நாட்கள் யாவும் உங்களுடைய நாட்களை, உங்களுடைய கனவுகளை நிஜமாக்க உதிக்கின்ற நாட்களை. கடந்த கால கஷ்டங்கள் யாவும் கனவுகளாக கலைந்து போகட்டும். இனி வரும் காலங்கள் யாவும் உங்கள் கனவுகளின் நிஜங்களாக கண்முன்னே கண்டெடுக்க உறுதுணையாய் நான் இருப்பேன் என்று கூறி வரும் ஆண்டை வசந்தத்தோடு நம் வாசல் தேடி வரவேற்போம். துணையாய் நானும் உங்கள் வாசல் தேடி வருவேன். இப்படிக்கு My V3 Ads நிறுவனம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வாழ்த்துக்கள். வணக்கம்.
My V3 Ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஆடியோ கேட்டிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த புத்தாண்டில் சொல்கிறதுல எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இதை கேட்டதுக்கப்புறம் எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருடம் வந்து நம்ம எல்லாருக்குமே, நம்ம குடும்ப உறவுகள் அனைவருக்குமே ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியான வருடம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம் வருங்காலங்களில் சந்தோஷமாக வாழப்போகிறோம். நமது நிறுவனம் மறுபடியும் கூடிய விரைவிலேயே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது 100% உறுதியான தகவலாக வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே மகிழ்ச்சியாக இருங்க. இன்னும் கொஞ்ச காலம்தான், நம்ம கொஞ்ச காலம் வெயிட் பண்ணோம்னா போதும், நம்ம நிறுவனம் வந்து மறுபடியும் பழைய நிலைக்கு திரும்ப வரும். மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம். இது வரைக்கும் நம்பிக்கையோடு காத்திருந்த நம்ம எல்லாருக்கும் நிறுவனம் அவங்களோட நன்றியை திருப்பி செலுத்துவாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்போம். எனக்கு இந்த மகிழ்ச்சிங்கிற வார்த்தையை தவிர வேறு வார்த்தையே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த புத்தாண்டில் முதல் முறையாக இந்த வீடியோ, இந்த ஆடியோவை கேட்ட உடனே எனக்கு முதல் ஆடியோவாக நான் இதை தான் கேட்டேன். இந்த ஆடியோவை நீங்களும் முதல்ல கேட்கணுன்ற ஆசையோடு தான் நான் இந்த ஆடியோவை போடுறேன். எல்லாரும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நமக்கு விடிவு காலம் வந்து நெருங்கிடுச்சு. கூடிய சீக்கிரம் நம்ம எதிர்பார்த்த நல்வாழ்க்கை நமக்கு அமையும். எல்லாரும் இந்த புத்தாண்டை நம்பிக்கையோட பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் வாழ்வின் மீதான காதலை விதைத்துவிட்டே செல்கின்றன. ஒரு வாசலிலிருந்து வெளியேறி இன்னொரு வாசல் வழியே உள்நுழைகிறோம். மலர் கொத்தோடு வரவேற்க காத்திருக்கிறது புது வருடம். 2025ஐ மலர் கொத்தோடு வரவேற்போம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.